ஏரகத்தேவன் என்தாள் இருமுழங்காலும் காக்க, சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்ததே காக்க, நேருடை பரடு இரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க, சீரிய குதிகால் தன்னை திருச்சோலை மலையான் காக்க. திரு ஏ ஏரகத்தில் எழுந்தருளிய சுவாமிநாதன் என் தாள்களையும் இரு முழங்கல் முழங்கால்களையும் காக்க வேண்டும். திரு ஏரகத்தில் எழுந்தருளிய சிவ சுவாமிநாதன் சுவாமிநாதன் தந்தையே, என் தாள்களையும் இரு முழங்காலையும் காக்க வேண்டும் தந்தையே. சிறப்பாக உள்ள என் கணை கால்களை திருச்செந்திலாதிபன், திருச்செந்தூரில் இருக்கும் திருச்செந்திலாதிபன் காக்க வேண்டும் தந்தையே. இதை என் கணை என் கணை கால்களை காக்க வேண்டும். முறையற்றவற்றுள்ள என புறங்கால்கள் இரண்டினையும் திருப்பரங்குன்றில் சிறப்பாக விழுக்கும் விளங்கும் கிரிநாதன் காக்க வேண்டும். திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் என் கிரிநாதன் முறையற்ற உள்ள என் புறங்கால்களை இரண்டையும் தந்தையே நீங்கள்தான் காக்க வேண்டும். அழகிய பழமுதிர்ச்சோலை முருகன் என் செவ்விய குதிகாலை காக்க வேண்டும். பழமுதிர்ச்சோலையில் இருக்கும் என் அன்பு தெய்வ முருகனே, என் செவ்விய குதி கால்களை காத்தருள்வாய் தந்தையே. திருவேரகம் சுவாமிமலை, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை என்று நான்கு படை வீடுகளை இத்திருப்பாடல்கள் ஆண்டுள்ளார். பாடலில் ஆண்டுள்ளார். ஓம் சரவணபவ.